வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட். இப்போ ஒரு புது ஒரு விஷயம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த சென்டம் ஆப் யூடியூப்ல தமிழ்நாடு கைடு, அதாவது தமிழ்நாடை பற்றின தமிழ்நாடு புவியியல் அமைப்பு, தமிழக வரலாறு, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டம், இப்போ மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவும் இது தமிழ்நாடு கைடு சீரீஸ்னே வரும். ஓகேவா? இதில் இப்போ இன்னைக்கு நான் எடுக்க போகிறது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டோட இயற்கை அமைப்பு. ஸோ இதில் சப் இண்டெக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை அமைப்பை பார்க்கலாம், ஆறுகள் பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஏரிகள், நீர்த்தேக்கங்கள், நீர்வீழ்ச்சிகள், இதை மாதிரி மொத்தம் எத்தனை டாபிக் இதில் நான் கவர் பண்ணுவோம் அப்படின்னா நூற்றி பத்து நூற்றி பத்து சாப்டர்ஸ் இதில் வரும் சீரீஸாக. ஓகேவா? இன்னைக்கு இயற்கை அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நாளைக்கு ஆறுகள், இப்போ தமிழக புவியியலை பற்றி இப்போ ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஓகேவா? தமிழக புவியியல் அமைப்பு, இதை புவியியல் அமைப்புன்னு சொல்லலாம். புவியியல் அமைப்புல ஒவ்வொரு இயற்கை அமைப்பு, இப்போ ஃபர்ஸ்ட் ஆறுகள், அதுக்கப்புறம் வந்து ஏரிகள், நீர்த்தேக்கங்கள், நீர்வீழ்ச்சிகள், கடற்கரைகள், தீவுகளை பத்தி பார்க்கணும், கோட்டைகள் என்னென்ன இருக்கு, காலநிலை, அப்புறம் வந்து மண் வளம், வனவளம், வனவிலங்கு சரணாலயங்கள். ஸோ இப்போ என்னென்னலாம் கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்திருக்கோ எல்லாத்தையும் சேர்த்து இந்த தமிழ்நாடு கைடு சீரீஸ்ல நம்ம கண்டினியூஸாக பார்க்க போறோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் இந்த சீரீஸ்ல நீங்க கேட்கலாம். I can elaborately நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேவா? இது ஒரு லாங் ப்ராசஸ். இதுல நீங்க தமிழகத்தை பத்தி ஃபுல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நாள் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழகத்தோட புவியியல் அமைப்புல இயற்கை அமைப்பு அது பார்க்க போறோம். இது ஒரு பதினைந்து பேஜ் இருக்கு. ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல நான் இந்த கிளாஸை எடுத்துருவோம். ஒவ்வொரு வீடியோவுமே மேக்ஸிமம் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கும். ஜஸ்ட் ஒன் டைம் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். வித் பிடிஎஃபோட இருக்கு. ஓகே, வாங்க இன்னைக்கு உண்டானதுல பார்த்துருவோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இதுல தமிழக இயற்கை அமைப்பு பார்க்க போறோம். தமிழக இயற்கை அமைப்பு அப்படின்னா என்ன? இந்தியாவுன்னு கேட்டோம்னாலே நம்ம பெனின்சுலா இருந்தேன்னு சொல்லுவோம். ஒரு பக்கம் இமயமலை இருக்கும், அடியில க கன்னியாகுமரி இருக்கும், ரெண்டு பக்கமும் இந்தியன் ஓஷன், இந்தாண்ட பே ஆஃப் பெங்கால், இந்தாண்ட அரேபியன் ஓஷன். ஸோ அதனால பெனின்சுலார், மூணு பக்கம் நீர், ஒரு பக்கம் நிலம். அதே மாதிரி நமக்கு தமிழ்நாடு இந்தியாவின் தென்கிழக்கு பகுதியில அமைஞ்சிருக்கு மாநிலம். ஓகேவா? இது ஒரு டெவலப்டு நேஷ மாநிலம் தான் நம்மளோடது. ஓகேவா? எதனால பிரிட்டிஷ்காரங்க ஆரம்பத்திலேயே சென்னையில வந்து குடிபெயர்ந்ததுனால அவங்களால என்னென்னலாம் எஜுகேஷன் வளர்ந்தது, ரயில் போக்குவரத்து வளர்ந்தது, அப்புறம் நீர் போக்குவரத்து வளர்ந்தது. இதனால நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம டெவலப்டு இதாயிட்டோம். அதுக்கப்புறம் பாம்பே, கல்கட்டா இவங்கெல்லாம் எங்கெங்க செட்டில்மெண்ட்ஸ் ஆங்கிலேயர்களோட இருந்ததோ அவங்கெல்லாம் டெவலப்டு. ஸோ இப்போ கேரளாவும் அதே பேரி தான். ஓகேவா? ஸோ அந்த இதில் கிரேக்க அண்ட் மெசபொட்டாமிய கலாச்சாரங்கள் தொடங்கிய காலத்திலிருந்தே தமிழ்நாட்டிற்கு கலாச்சார வரலாறு இருக்கு. ஸோ இயற்கை அமைப்புல நமக்கு கலாச்சார அமைப்பு எப்ப மிகப்பெரிய பழமை வாய்ந்தது. கிரேக்க மெசபோட்டாமியா காலங்கள்லேயே நம்மளோட தமிழகத்தோட கலாச்சாரமும் இருக்கு. அது எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, கல்வெட்டுல பார்க்கும்போது அந்த ஊர் ஆறுகள் பேர் பேரை பார்க்கும்போது, ஒவ்வொரு ஏரியால இருக்கிற ஊர் பேரை பார்க்கும்போது தமிழ் எழுத்து கலந்துருக்கு. ஸோ அப்படிங்கிறதுனால, அது மட்டும் இல்லாம நம்மளோட முன்னோர்கள், அதாவது பிற்கால சோழர்கள், அப்புறம் இப்போ இக்கால சோழர்கள், இவங்க எல்லாருமே இலங்கையை, அதுக்கப்புறம் கம்போடியா, பிலிப்பைன்ஸு, இப்போ கிரேக்கம், இங்கெல்லாம் வணிகங்கள் நடந்ததுனால இது போன்ற இடங்கள்ல என்னென்ன நடந்தது அப்படின்னா, நம்மளோட ஒன்று ஒன்றும் சேஞ்சஸ் ஆகி போகும்போது ஸோ நம்மளோட பேர்களும் போயிருக்கு, நம்மளோட காசுகளும் போயிருக்கு, நம்மளோட கலாச்சாரம் போயிருக்கு. இதை வச்சுதான் நம்ம தமிழகம் முன்னோர்கள்னு சொ ரொம்ப க பழைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்றோம். தமிழ்நாட்டின் மொத்த நிலப்பரப்பு எவ்வளோ அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைல்கள்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தி இரநூத்தி பதினாறு மைல்கள். இதை நீங்க நோட் பண்ணியே வச்சுக்கணும். ஓகேவா? இதுலேருந்து எங்கேயும் எந்த புக்லையும் நீங்க பார்க்க முடியாது. இந்த தமிழ்நாடு கைடு இதை நல்லா இந்த சீரீஸை பார்த்துக்குங்க. ஓகே, இலங்கை, பிலிப்பைன்ஸ் எங்கெங்கெல்லாம் நம்மளோட தமிழ்நாடு கலாச்சாரம் இருக்கு அப்படின்னா இலங்கையில இருக்கு, பிலிப்பைன்ஸ்ல இருக்கு, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகள்லாம் தமிழ் ஆட்சி மொழியாகவும் இருக்கு. ஸோ இந்த நாலு ஊரையும் கொடுத்து நமக்கு கேட்கலாம். இந்தியாவில் மொத்த மர பரப்பளவு தமிழ்நாட்டின் பரப்பளவு மட்டுமே நாலாவது இடத்துல இருக்கு, நாலாவது சதவீதமா இருக்கு. ஃபர்ஸ்ட் இடத்துல எது இருக்கு? ராஜஸ்தான், ரெண்டாவது உத்தரப்பிரதேஷ், இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடம். பரப்பளவின் அடிப்படையில இந்தியா வந்து பதினோராவது பெரிய மாநிலமாக தமிழ்நாடு விளங்குது. ஸோ ப இது வந்து மொத்த பரப்பளவுல தமிழ்நாட்டின் பரப்பளவு நாலு. ஓகேவா? பரப்பளவின் அடிப்படையில இந்தியா வந்து பதினோராவது, தமிழகம் வந்து பதினோராவது இடத்துல இருக்கு. ஓகே, இது என்னன்னா பதினோராவது பெரிய மாநிலம் தான் சொல்றோம். ஓகேவா? பதினோராவது பெரிய மாநிலமாக தான் தமிழ்நாடு விளங்குது. அப்புறம் தமிழ்நாடோட எங்க வந்து இது இருக்கு, ஏன்னா இயற்கை அமைப்பை தான் பார்க்கணும். ஜாகிரபி, தமிழக புவியியல் தானே. ஸோ எட்டு டிகிரி அஞ்சு வட அட்சரேகை முதல் பதிமூணுல இருந்து முப்பத்தஞ்சு வட அட்சரேகை வரைக்கும் இது இருக்கு. அப்புறம் எழுபத்தாறு டிகிரி பதினஞ்சு நிமிஷம் கிழக்கு தீர்க்க ரேகை மற்றும் எண்பது டிகிரி இருபது நிமிஷம் கிழக்கு தீர்க்க ரேகை. இது வந்து நிமிஷம்னு சொல்லுவாங்க, மினிட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தெரியும் தானே? ஸோ இதெல்லாம் இந்த ஃபேக்ட்ஸ்லாம் ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தில் மேற்குல கேரளா, இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். மேற்குல கேரளா, அப்புறம் வடமேற்குல கர்நாடகா, வடக்குல ஆந்திர பிரதேசம், கிழக்குல வங்காள விரிகுடா கடல் இருக்கு. ஸோ கே கீழே தெற்குல இந்திய பெருங்கடல், இந்துமா கடல். ஓகேவா? ஸோ இவ்வளோதான் இயற்கை அமைப்பு. ஸோ இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது தமிழக எல்லை முனைகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்குல பழவேற்காடை நம்ம எல்லை முனைகளாக சொல்றோம். பழவேற்காடு, புள்ளிக்கேட்டு ஏரியா. ஓகே, தெற்குல கன்னியாகுமரியை தான் நம்ம இதாக சொல்றோம். அங்கே இப்போதைக்கு என்ன இருக்கு டூரிஸ்ட் ஸ்பாட்ல? கன்னியாகுமரி இருக்கு. ஸோ அது உங்களுக்கு ஏற்ற கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலை இருக்கு. அதுக்கப்புறம் விவேகானந்தரோட சிலை இருக்கு. கிழக்குல கோடியக்கரை. ஓகேவா?
கோடியக்கரை தெற்கும், அப்புறம் ஆனைமலை குன்றுகள். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் முனைகள் தான் இங்க இருக்கு. ஓகேவா? இந்த நான்கு எல்லை முனைகளை நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. ஆனைமலை குன்றுகள். அப்புறம் இந்திய துணைக்கண்டத்தோட தென்கோடி முனையாக கன்னியாகுமரி அமைஞ்சிருக்கு. இந்திய க துணைக்கண்டத்திலேயே தென்கோடி முனையாக கன்னியாகுமரி இருக்கு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் அது முனை கிடையாது. அரபிக்கடல், வங்காள விரிகுடா மற்றும் இந்திய பெருங்கடல் ஆகிய மூணும் எங்க கலக்குது அப்படின்னா கன்னியாகுமரியில தான். ஓகேவா? முக்கடலும் சங்கமிக்கும் இடம் கன்னியாகுமரி. ஸோ அவ்வளோதான். தமிழ்நாடு ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் நீள கடற்கரையை கொண்டிருக்கு. மொத்தம் கடற்கரை நீளம் எவ்வளவு அப்படின்னா ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர். ஃபர்ஸ்ட் எது இருக்கு? குஜராத் இருக்கு. ஓகேவா? இந்தியாவின் மூன்றாவது நீண்ட கடற்கரையை கொண்ட மாநிலம் எது? தமிழகம் விளங்குது. முதலாவது இதிலே குறிப்பிட்ட குஜராத், இரண்டாவது ஆந்திர பிரதேசம். இதையும் நோட் பண்ணிக்கங்க. தமிழக கடற்கரையானது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய பெருங்கடல் சுனாமியால் பெரிதும் பாதிக்கப்பட்டது. உண்மைதான். ஓகேவா? தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு முக்கோண வடிவ அமைப்பினை கொண்டிருக்கு. எப்படி இருக்கு? இப்படி இருக்கா? ஓகே. ஸோ இதுதான், இது கேரளா தான். ஸோ இருந்தாலும் இது முக்கோண வடிவ அமைப்பு தான் இருக்கு. இங்கே தேனி இருக்கு, இங்கே வந்து கோயம்புத்தூர் இருக்கு, இங்கே தென்காசி இருக்கு, இங்கே கன்னியாகுமரி இருக்கு, நாகர்கோவில் இங்கே தான் இருக்கு, தூத்துக்குடி, திருநெல்வேலி அப்படின்னு பார்த்தா இது முக்கோண வடிவமைப்பை கொண்டிருக்கு. ஓகே. அடுத்து மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதியில மேற்கு மலை தொடர்களாகவும், கிழக்கு பகுதியில வங்காள இதுவாகவும், அதனை ஒட்டியுள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைகளும், தெற்கு பகுதியில இந்திய பெருங்கடலும் சூழப்பட்டிருக்கு. அப்புறம் பொதுவாக தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு என்னென்ன இயற்கை அமைப்பு இருக்கு? நான்கு பிரிவா பிரிக்கலாம். ஓகேவா? மொத்த இயற்கை அமைப்பு நான்கு பிரிவாக பிரிக்கிறாங்க. மலைகள் இருக்கா? என்னென்ன மலை இருக்கு? வெஸ்டர்ன் கேட்ஸ் இருக்கு, ஈஸ்டர்ன் கேட்ஸ் இருக்கு, அப்புறம் பர்வத மலை, ஜவ்வாது மலை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன மலையும் இருக்கா? பீடபூமிகள். எதை பீடபூமிகள்ங்கிறோம்? ஆஹ் என்னன்னா இப்போ லேண்ட் இருக்கும். ஓகேவா? இதான் லேண்ட் இருக்கு அப்படின்னா இந்த டெக்கான் பிளாட்டிவ் மாதிரி இது நம்ம இதுல பீடபூமிகள்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த நாமக்கல், கரூர் போன்ற இடங்கள் இதெல்லாம் வந்து பீடபூமிகள்னு சொல்லலாம். அப்புறம் சமவெளி பகுதிகள், டெல்டா ஏரியா இருக்கு. ஓகேவா? காவேரி டெல்டா ஏரியா. அப்புறம் கடலோர பகுதிகள் நமக்கு தான் தெரியும், நாகப்பட்டினம் இருக்கு, காரைக்கால் இருக்கு, சென்னை கூட கடலோர பகுதிகள் தான். ஸோ இதெல்லாம் தான் இருக்கு. மலைப்பகுதி என்னென்னலாம் நம்மள்ட்ட மலைப்பகுதி இருக்கு அப்படின்னா இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி. ஓகே, தமிழ்நாட்டில் உள்ள மலைப்பகுதி இதுதான். மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல கிழக்கு தொடர்ச்சி மலைகள்ல நீலகிரி தொட்டபெட்டா ரெண்டுமே கலக்கிற இடம் அதுதான். நீலகிரியில் தொட்டபெட்டா என்ற இடத்தில் இணைகின்றன. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் இணையிற ஒரே இடம் எங்க அப்படின்னா தொட்டபெட்டா. ஓகேவா? நீலகிரி.
அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள்ல இரண்டு அமைய பெற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கு அப்படின்னா இப்போ கேரளா ஃபுல்லா வெஸ்டர்ன் கேட்ஸ் தான் இருக்கு, ஆந்திரால ஈஸ்டர்ன் கேட்ஸ் இருக்கு. ஸோ நமக்கு ரெண்டுமே இருக்கிற இடம் அப்படின்னா தமிழ்நாடு. அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையில என்னென்ன இருக்கு? மேற்கு கடற்கரைக்கு இணையாக செல்லும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கடற்கரையோரத்தில் படிக்கட்டுகளாக போல் அமைந்திருப்பதால் இதை அங்கதான் வந்து என்ன சொல்லுவோம், வர்க்கலா வர்க்கலா இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, இப்போ அதெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை தான் இருக்கு. மேலைப்படிகள் வெஸ்டர்ன் கேட்ஸ் என்று அழைக்கப்படுது. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை நீலகிரி மாவட்டம் வழியாக நுழைந்து கன்னியாகுமரி மாவட்டம் வரை நீண்டு பரவி இருக்கு. ஓகே, இதன் சராசரி ஆயிரம் மீட்டர் முதல் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் வரை உயர்ந்திருக்கு. ஓகேவா? அப்புறம் தொட்டபெட்டா, தொட்டபெட்டா தான் இதுல அதிகம், இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி ஏழு, இருபத்தாறு முப்பத்தேழு மற்றும் முக்கூர்த்தி மலை இருபத்தஞ்சு நாற்பது ஆகியவை தமிழ்நாட்டின் இம்மலைத்தொடரில் அமைந்துள்ள உயரமான சிகரங்கள். எதுல? இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில. இது மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, முக்கூர்த்தி மலை இருபத்தஞ்சு நாற்பது, இது இருபத்தாறு முப்பத்தேழு. தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள மலைகள்லாம் என்னென்ன மலைகள்லாம் இருக்கு, இது ஒரு ஷார்ட்ஸா கூட போடலாம். ஓகேவா? தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மலைகள், அமைந்துள்ள மலைகள்னா எது அப்படின்னா நீலகிரி மலை இருக்கா, ஆனைமலை இருக்கு. இதுதான் வந்து தமிழ்நாட்டுல உயரமான சிகரம் உள்ள மலை. பழனி மலை, கொடைக்கானல் குன்று, குற்றால மலை, மகேந்திர மலை, அகத்தியர் மலை, ஏலக்காய் மலை, சிவகிரி மலை, வருஷ நாட்டு மலை. ஸோ இந்த பத்து மலைகளும் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில அமைந்துள்ள மலைகள். அப்புறம் நீலகிரி மலை கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்துல இருக்கு. இதன் உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா இருபத்தாறு முப்பத்தி ஏழு மீட்டர். இதுவே தமிழகத்துல உயர்ந்த மலை சிகரம். ஓகேவா? தொட்டபெட்டா. உதகமண்டலம், குன்னூர், கோத்தகிரி ஆகியவை இதில் உள்ள முக்கிய கோடை வழித்தடங்களா இருக்கு. அதுக்கப்புறம் ஆனைமலை, மொத்தம் பத்து மலைகள் இருக்கு வெஸ்டர்ன் கேட்ஸ்ல. ரெண்டாவது ஆனைமலை, உயர்ந்த சிகரம் ஆனைமலை இருபத்தாறு தொண்ணூத்தஞ்சு. ஓகேவா? இது பாருங்க, தொட்டபெட்டா இருபத்தாறு முப்பத்தேழு தான், இது இருபத்தாறு தொண்ணூத்தஞ்சு. இருபத்தாறுங்கிறத ஸ்டாண்டர்டா வச்சுக்கோங்க, தொண்ணூத்தஞ்சு. ஓகே. அப்புறம் இது தென்னிந்தியாவின் உயர்ந்த சிகரம், இது பால்காட்டு கணவாயில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? பாலக்காட்டு கணவாய். ஓகே. பழனிமலை, அடுத்தது பழனிமலை பார்ப்போம். நீலகிரியிலிருந்து கேரளாவில் ஆனைமுடி மலையிலிருந்தும் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் முதல் ரெண்டாயிரம் மீட்டர் வரை கிளைத்தொடர் குன்றுக்கு நோக்கி செல்றது தான் இந்த பழனி குன்று. ஓகேவா? பழனி மலை ஒரு தாழ்ந்த குன்று. பழனி மலைக்கு தெற்கில் ஏலக்காய் மலைகள் அமைஞ்சிருக்கு. ஏலக்காய் மலையில் பெரியார் ஏரிக்கு அருகில் தேக்கடி சரணாலயம் இதுல இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு விஷயமும் இம்பார்ட்டன்ட் விஷயம்தான். ஓகேவா? தேக்கடியை நோட் பண்ணிக்கங்க, சரணாலயம், ஏலக்காய் மலை பழனி மலைக்கு தெற்குல இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் கொடைக்கானல் மலை, எப்படி ஊட்டி தொட்டபேட்டெல்லாம் ஊட்டி தானே, இது கொடைக்கானல் மலை பழனி மலையின் தொடர்ச்சியாகும். இது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கு. கொடைக்கானல்ல பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூ பூக்குது. ஓகேவா? கொடைக்கானல்ல இன்னொரு கோவில் இருக்கு, முருகன் கோயிலும் ஒன்று இருக்கு. அப்புறம் பழனி குன்றுகள் தெற்கே வருசநாடு, ஆண்டிப்பட்டி, எந்த சைடு? தேனி சைடு. வருசநாடு, ஆண்டிப்பட்டி மற்றும் இரு மலைத்தொடர்கள் காணப்படுது. அப்புறம் குற்றாலம், மகேந்திரகிரி மலை, அதுனா என்ன? குற்றாலம் அந்த இதெல்லாம் தென்காசியெல்லாம் போய் பார்த்துருப்பீங்க. குற்றாலம், மகேந்திரகிரி மலைகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பாலக்காட்டு கணவாய்க்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நீளம் தெற்கே ஆண்டிப்பட்டி மலை, ஏலமலை, அகத்தியர் மலை ஆகிய மலைகள்லாம் காணப்படுது. என்னடா ஒரே மலை மலைன்னு சொல்றான்னு பார்க்காதீங்க, ஒரு தடவை பாருங்க, பார்த்துட்டு பாஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அப்புறம் கம்பம் பள்ளத்தாக்கு, ஆஹ் ஏழு மலை ஏலமலை பகுதியில் செழிப்பான கம்பம் பள்ளத்தாக்கு அமைஞ்சிருக்கு. ஆண்டிப்பட்டி குன்றுகளையும் வருசநாட்டு கம்பம் பள்ளத்தாக்குகளையும் பிரிக்குது. ஓகேவா? அப்புறம் செங்கோட்டை கணவாய், வருஷநாட்டு மலைக்கும் அகத்தியர் மலைக்கும் இடையே காணப்படும் இடைவெளி செங்கோட்டை கணவாய் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அப்புறம் கிழக்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் மேற்கு தொடர்ச்சி மலைகளோடு ஒப்பிடும்போது கிழக்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சியற்ற மலைகள். ஓகேவா? இது வடகிழக்கிலிருந்து தென்மேற்கு வேலூர், தருமபுரி மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் விரிவாக காணப்படுது. இதோட சராசரி உயரம் ஆயிரத்தி நூறு மீட்டர் முதல் ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் வரையும் தான். ஓகேவா? தமிழ்நாட்டில் கிழக்கு தொடர்ச்சி மலையில அமைந்துள்ள மலைகள்லாம் எத்தனை இதுன்னா இதுலயும் பத்து இருக்கு. எது அப்படின்னா ஜவ்வாது மலை, கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, பச்சை மலை, கொல்லிமலை. கொல்லிமலை எங்க இருக்கு? நாமக்கல்ல இருக்கு. ஓகேவா? இதுலதான் இவ அதிகமா இருக்கிற ஹேர்பின் பெண்டு. எத்தனை ஹேர்பின் பெண்டு? எழுவத்தி ரெண்டா எழுவத்தி மூணா? எழுவத்தி ரெண்டு ஹேர்பின் பெண்டோட அதிக ஹேர்பின் பெண்டு உள்ளது இந்த கொல்லிமலை தான், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. ஏலகிரி மலை தெரிஞ்சிருக்கும், இது சேலத்துல இருக்கு. செஞ்சி மலை ஒரே இதா இருக்கும். இப்பதான் இந்த செஞ்சி மலையில யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் நடந்தது. செயின்ட் தாமஸ் குன்றுகள் இதுதான் சென்னையில இருக்கு. அப்புறம் பல்லாவரம் மலை, வண்டலூர் மலை, இது எல்லாத்தையுமே பார்த்துருப்போம். ஓகேவா? ஆக மொத்தம் பத்து. இங்க பாருங்க, ஏலகிரி மலையெல்லாம் வெஸ்ட் ஈஸ்டர்ன் கேட்ஸ்ல இருக்கு, கொல்லிமலை ஈஸ்டர்ன் கேட்ஸ்ல இருக்கு. அப்புறம் இந்த செஞ்சி மலை ஈஸ்டர்ன் கேட்ஸ்ல இருக்கு. செயின்ட் தாமஸ் செயின்ட் தாமஸ் கோட்டைன்னு சொல்லிட்டு இந்த பல்லாவரத்துக்கிட்ட சென்னையில இருக்கும். ஸோ அது கூட வந்து ஈஸ்டர்ன் கேட்ஸ் தான் சொல்றாங்க. பல்லாவரம் பல்லாவரத்துல ஒரு மலை பார்த்துருப்போம் இந்த மீனம்பாக்கம் இதுல, அதுவும் வந்து ஈஸ்டர்ன் கேட்ஸ் தான். அப்புறம் வண்டலூர்ல ஒரு ப இது பார்த்துருப்போம், ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு மலை. ஸோ அதுவும் ஈஸ்டர்ன் கேட்ஸ் தான். ஓகே, பைபாஸை ஒட்டி பார்த்துருப்போம். ஜவ்வாதி மலை வேலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்குள்ள ஏலகிரி ஒரு கோட்டை வழி கோடை வழித்தடமாகும். ஓகே, அப்புறம் கல்வராயன் மலை இது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. இதுல வெள்ளாற்றின் துணை ஆறுகள் உப உற்பத்தி ஆகுது. அப்புறம் சேர்வராயன் மலை சேலம் மாவட்டத்தில் இருக்கு. இதன் உயர்ந்த சிகரம் சே சோலைக்காடு ஒன்று ஆறு நாற்பது நாற்பது கிலோமீட்டர் மீட்டர். இங்கு ப பாக்சைட் தாதுக்கள் கிடைக்க அதிகமாக கிடைக்குது. அதனால தான் இங்கே செயில் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்காடு ஒரு கோடை வழித்தடமா இருக்கு. பச்சை மலை பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? ஸோ நம்ம இந்த திருச்சி கன்னியாகுமரி டு சென்னை பைபாஸ்ல போகும்போது இந்த மலைகள் எல்லாத்தையுமே பார்ப்போம். இங்கு உலகிலேயே முதல் தரமான கருப்பு கருங்கல் பிளாக் கிரானைட் எங்க கிடைக்குது அப்படின்னா இந்த பச்சை மலையில கிடைக்குது. ஓகே, அப்புறம் கொல்லிமலையில, இம்மலை நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கு. ஸோ இது ரொம்ப நல்ல ஒரு ஏரியா. இங்கு பாக்சைட் தாது கிடைக்கிறது. அதுக்கப்புறம் பாலமலை, பச்சை மலை கொல்லிமலைக்கும் கிழக்குல பாலமலை குன்றுகள் இருக்கு. இங்க கருங்கல், கிரானைட் மற்றும் கல் தூண்கள் கிடைக்குது. அப்புறம் கஞ்சமலை மற்றும் சாக்கு குன்றுகள், சாக் ஹில்ஸ் ஆகியவை சேலம் பகுதியில் அமைஞ்சிருக்கு. அப்புறம் இரும்பு தாது மற்றும் மேக்னசைட் தாதுக்கள் அதிகம் கிடைக்குது. அப்புறம் சித்தேரி மலை தருமபுரி மற்றும் சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அப்புறம் சென்னிமலை ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இவ்வளோதான், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கணவாய்கள்லாம் என்ன? கணவாய் தெரியணும் இல்லையா? கணவாய்கள்லாம் என்ன? பாசஸ். தால்காட் கணவாய், போர்க்காட் கணவாய், பாலக்காட்டு கணவாய், செங்கோட்டை கணவாய், ஆரல்வாய் கணவாய், இதெல்லாம் முக்கிய கணவாய்கள். அஞ்சு கணவாய்கள் இருக்கு. இதுல நமக்கு மெயினாக தெரியறது என்ன? பாலக்காடு கணவாய் தெரியும். அப்புறம் வந்து வேற என்ன இதுல இருக்குல்ல, பாலக்காடு கணவாய். அப்புறம் வந்து இந்த செங்கோட்டை கணவாய் தெரியும், இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்களுக்குலாம் தெரியும். ஆரல்வாய் கணவாய் தெரியும். இந்த தால்காட் கணவாய், போர்க்காட் கணவாய் தெரியாது. ஸோ இதில் நோட் பண்ணிங்க. மொத்தம் அஞ்சு கணவாய் இருக்கு. தமிழ்நாட்டின் முக்கிய மலைவாழ் இடங்கள் எது அப்படின்னா ஊட்டி, கொடைக்கானல், குன்னூர், கோத்தகிரி, ஏற்காடு, ஏலகிரி, வால்பாறை. ஓகே, இதுல எது வெஸ்டர்ன் கேட்ஸ் எது ஈஸ்டர்ன் கேட்ஸ்ன்னு மட்டும் கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் கணவாய்கள்லாம் எத்தனை இருக்கு? கோவைக்கு அருகில இருக்கிற பாலக்காட்டு கன்னியா பாலக்காடு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆரல்வாய் கணவாய், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள செங்கோட்டை கணவாய், அப்புறம் தமிழ்நாட்டு மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கணவாய்கள் எல்லாமே இதுல இருக்கு. அப்புறம் நீலகிரிக்கு தெற்கே ஏறத்தாழ இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரம் உள்ள இதுவே பாலக்காட்டு கணவாய்ன்னு சொல்றாங்க. அகத்திய மலையில ஆரியங்காவு கணவாய் மற்றும் ஆரல்வாய் மொழி கணவாய், இது ரெண்டுமே எதுவும் சொல் சொல்றாங்க. இந்த ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போவோம் இல்லையா அது. அப்புறம் கேரளம் செல்வதற்கு ஆரியங்காவு கணவாய் வழியாக ரயில் பாதை அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் கொல்லூர், நிலம்பூர், போடிநாயக்கனூர், அச்சன்கோவில் போன்ற கணவாய்களும் இதுல இருக்கு. ஓகே, அடுத்து தமிழக மலைகள் அமைந்துள்ள மாவட்டங்கள்லாம் எது? இது நமக்கு தெரிஞ்சுக்கணும். எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பார்க்குறோம். ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை, ரத்னகிரி மலை மற்றும் வள்ளிமலை, இந்த நாலு மலைகளும் வேலூர் மாவட்டத்தில் இருக்கு. சென்னிமலை, சிவன்மலை இந்த இரண்டு மா மலையும் ஈரோடு மாவட்டங்கள்ல இருக்கு. சேர்வராயன் மலை, கஞ்சமலை மற்றும் சாக்கு குன்றுகள் இந்த மூணு மலையும் சேலம் மாவட்டத்தில் இருக்கு. கொல்லிமலை நாமக்கல், பச்சைமலை பெரம்பலூர், தீர்த்தமலை தருமபுரி, கல்வராயன் மலை மற்றும் செஞ்சி மலை விழுப்புரம், பழனிமலை கொடைக்கானல் மலை, இது ரெண்டுமே ஒன்று தான், திண்டுக்கல் மாவட்டத்துல தான் இருக்கு. ஓகேவா? கொடைக்கானல் திண்டுக்கல் இதுல தான் இருக்கு. அப்புறம் குற்றால மலை, மகேந்திரகிரி மலை, அகத்திய மலைலாம் திருநெல்வேலி. அப்புறம் சித்தேரி மலை தருமபுரி மற்றும் சேலத்தை இணைக்கும் ஒரு இதாக இருக்கு. நீங்க அந்த சேலம் டு சென்னை அந்த பைபாஸ்ல போனீங்கன்னா ஒரு மலை ரைட் ஹேண்ட் சைட்ல வரும். ஸோ அந்த மலை தான் இது.
பீடபூமி பகுதி. இது பீடபூமின்னா என்ன? பிளாட்டியூஸ்ன்னு சொல்லுவோமா? நம்ம இதுல டெக்கான் பிளாட்டின்னு சொல்லுவோம்ல, பிளாட்டியூஸ் மேடான பகுதி. மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் இடையில் பீடபூமி பகுதி அமைஞ்சிருக்கு. இந்த இது மேற்கிலிருந்து தமிழ்நாட்டில் சேர்வராயன் குன்றுகளும் மேற்கில் காணப்படும் பாராமகல் பீடபூமி மைசூர் பீடபூமியின் தொடர்ச்சியாக இது முன்னூத்தி ஐம்பது முதல் எழுநூத்தி பத்து மீட்டர் வரை உயரமாக இருக்கு. பாராமகல். ஓகேவா? இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல ஏதுரா பீடபூமி அப்படின்னு கேட்காதீங்க. ஓகே, தமிழ்நாட்டில் சேர்வராயன் குன்றுகளுக்கு மேற்கில் காணப்படும் பாரமகால் பீடபூமி மைசூர் பீடபூமி. ஓகே, பாரபகால் பீடபூமி மைசூர் பீடபூமி தொடர்ச்சியாக இந்த பாராமகால் பீடபூமி இருக்கு, பிளாட்டியூஸ் இருக்கு. முன்னூத்தி ஐம்பதுல இருந்து எழுநூத்தி பத்து மீட்டர் உள்ளது. நீலகிரியிலிருந்து தருமபுரி வரை உள்ள பகுதி கோயம்புத்தூர் பீடபூமி. ஓகேவா? அது பா பாறை வடிவில் அமைந்திருக்கிறதுனால இது சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கு நூத்தம்பதுல இருந்து நானூத்தி ஐம்பது மீட்டர் தான் இருக்கும். அப்புறம் ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பு கொண்ட நீலகிரி பீடபூமி மொய்யாற்று நீரால் மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூறுல இருந்து தொள்ளாயிரம் மீட்டர் இருக்கு. இது உயரமான பீடபூமி. ஓகேவா? பொதுவாக தமிழ்நாட்டின் பீடபூமியின் சராசரி உயரம் நூத்தி இருபது மீட்டர்ல இருந்து முந்நூறுல இருந்து நானூறு மீட்டர் வரைக்கும் உயர்ந்து காணப்படுது. ஓகேவா? தமிழ்நாட்டின் பீடபூமிகள்லாம் எது எதுன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். ஆஹ் கோயம்புத்தூர் பீடபூமி, தருமபுரி பீடபூமி, மதுரை பீடபூமி என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதையும் பார்த்துங்க. மலைகள் இருக்கு, பிளாட்டியூஸும் இருக்கு. ஸோ கோயம்புத்தூர் பீடபூமிலாம் எதை எதை சொல்ல வர்றோம்? பீடபூமினா பிளாட்டியூஸ் சொல்லுவோம். ஓகேவா? ஸோ கொஞ்சம் மேடான பகுதி இது. நீலகிரியிலேருந்து தருமபுரி வரையுள்ள பகுதி அமராவதி, பவானி, காவேரி, நொய்யல் இந்த ஆறுல இதெல்லாம் உருவாகி பாயுது. தருமபுரி பீடபூமியில பாலக்கா பாலாற்றுக்கு காவேரிக்கும் இடையே உள்ள பகுதி பாலாறு, தென்பெண்ணை ஆறு உருவாகிறது. தர் அப்புறம் வந்து கோயம்புத்தூர் மதுரை மதுரை பீடபூமி இது. ஓகேவா? மதுரைக்கும் கன்னியாகுமரிக்கு இடைப்பட்ட பகுதி வைகை, தாமிரபரணி ஆறு இருக்கு. ஸோ இவ்வளவுதான். அப்புறம் சமவெளிகள்னா டெல்டா ஏரியா, டிஃபால்ட்டா எதை சொல்லுவாங்க? காவேரி பாயிர டெல்டா ஏரியா. இப்போதைக்கு டெல்டா ஏரியானா எது வரும்? திருச்சி வரும், ஆஹா தஞ்சாவூர், தஞ்சாவூர், அரியலூர், மயிலாடுதுறை, கடலூர், கடலூர் கூட கிடையாது, சிதம்பரம், அதுக்கப்புறம் வந்து திருவாரூர், நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் இந்த சைடு புதுக்கோட்டை, இதெல்லாமே வந்து வரும். ஓகேவா? சோழமண்டல கடற்கரை சமவெளி, காவேரி வண்டல் சமவெளி, தெற்கு க பகுதியில் உள்ள வறண்ட சமவெளி, இது எல்லாத்தையுமே சமவெளியில தான் வருது. சோழமண்டல கடற்கரை சமவெளினா எது? கடற்கரை சமவெளி மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சேர்ந்துள்ள இந்த சமவெளி திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஓகேவா? காஞ்சிபுரம், வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்கள்லாம் இதுல வருது. ஓகேவா? வடக்கில் செங்கம் கணவாய், தெற்கில் ஆத்தூர் கணவாயும் இந்த சமவெளி பீடபூமியிலிருந்து பிரிக்கப்படுது. இதுல பாலாறு, செய்யாறு, பெண்ணையாறு ஆகிய நதிகள் வடிகளுக்கும் அடங்குற இதுதான் வந்து இந்த இதெல்லாம் நதிகள் வந்து சேர்ற இடம் தான் இந்த பிளைன்ஸ், காவேரி, அதுக்கப்புறம் காவேரி சமவெளி, இதெல்லாம் தான் டெல்டா ஏரியான்னு சொல்லுவாங்க. இந்த சமையலில் காவிரி ஆறு பாயும் எந்தெந்த இடத்துலன்னு பாருங்க. தருமபுரி, சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், புதுக்கோட்டை, கரூர், ஈரோடு, நாகப்பட்டினம், மயிலாடுதுறையும் வரும். ஏன்னா கொள்ளிடம் பாயுது இல்லையா, கொள்ளிடம், சிதம்பரம் வரும். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து டெல்டா ஏரியாவில் வரும். அரியலூர் மாவட்டம் வரும் இதில் கண்டிப்பாக. ஸோ இதெல்லாம் டெல்டா ஏரியா. ஓகேவா? வடக்கில் பச்சை மலை மற்றும் கொல்லிமலையும் தெற்கில் விராலிமலையும் இந்த சமவெளியில இருக்குது. ஓகே, வறண்ட தென் சமவெளி அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, திரு தூத்துக்குடி இதுதான். மலையடி வாரத்தில் உயர்ந்த பகுதிகளாகவும் காணப்படுகிறது. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திண்டுக்கல். இதெல்லாம் ஏன் வறண்டிருக்கு அப்படின்னா வெஸ்டர்ன் காட்ஸ்னால. வெஸ்டர்ன் காட்ஸ்ல கொஞ்சம் தூரம் தான் வந்து பிரகாசமா இருக்கும். அதுக்கப்புறம் ஏன்னா இருக்கிற மலையை த நீரெல்லாம் தடுத்து அது தென்மேற்கு பருவக்காற்றா தென்மேற்கு பருவக்காற்றா அக்டோபர் மாதம் நவம்பர் சாரி கேரளாவில் அக்டோபர் மாதம் பேஞ்சிடுறதுனால ஆகஸ்ட், செப்டம்பர், அந்த ஜூன் ஜூலைல பெஞ்சிடுறதுனால இங்கெல்லாம் வறண்ட பூமியாக ஆயிடுது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். மன்னார் வளைகுடாவின் தலைப்பகுதி கிழக்கு கடற்கரையில் மன்னார் வளைகுடா மூணு மீட்டர் உயரத்திற்கு மேல் முருகை பார்க்கில் காணப்படுது. அதுக்கப்புறம் தூத்துக்குடியில கடற்கரைக்கு இணையாக பத்து மீட்டர் உயரத்திற்கு மேலான தேரி மணல் மேடுகள் காணப்படுது. இதெல்லாம் சுனாமியில இருக்கும். நீங்க கடற்கரையில போய் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல இந்த பொய்யூர் போன்ற இடங்கள்லாம் வந்து ஒரு நாற்பது மீட்டருக்கு மணல் திட்டுகளாகவே இருக்கும் பெருசா. அது ஏறி இறங்கவே முடியாது. அதெல்லாம் சுனாமி காலங்களில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஓகே, ஸோ இதுதான் இப்போதைக்கு உண்டான இயற்கை அமைப்பு, புவியியல் இயற்கை அமைப்பு. இந்த சீரீஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஒரு நூற்றி பத்து சாப்டர்ஸ் கையில் இருக்கு. எல்லாமே உங்கள்கிட்ட வந்து இந்த தமிழ்நாடு கைடு சீரீஸ் வாயிலாக உங்களை நான் வந்து எல்லா ஃபேக்ட்ஸும் கொடுத்துட்றேன். நன்றி, வணக்கம். அடுத்த சீரீஸ்ல உங்களை சந்திக்கிறேன். அடுத்த சீரீஸ் ஆறுகளை பற்றியது. Okay.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.